ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி கோரி தமிழக அரசு தாக்கல் செய்த சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ள நிலையில் காட்சிப்படுத்தும் விலங்குகள் பட்டியலில் இருந்து காளையை மத்திய அரசு நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வலியுறுத்தியுள்ளது. திருப்பரங்குன்றம் திமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுகரசர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது காட்சிப்படுத்தப்பட்ட விலங்குகள் பட்டியலில் இருந்து காளைகளை நீக்க பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டினார். அதன் காரணமாகத்தான் ஜல்லிக்கட்டிற்கு தடை நீடித்து வருகிறது எனவும் குறிப்பிட்ட அவர், ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு ஏற்ப நடப்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இது தொடர்பாக புதிய மசோதாவை தாக்கல் செய்ய மத்திய அரசு முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அதிமுகவுக்கு ஏறக்குறைய ஐம்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க, லோக்சபா ராஜ்யசபாவில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அங்கே வலியுறுத்தி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற வேண்டும், அதற்கு அனுப்பி வைக்க வேண்டும். இந்த பொங்கலின் போது ஜல்லிக்கட்டு என்கிற வீர விளையாட்டு, தமிழருடைய விளையாட்டு தமிழகத்திலே நடப்பதற்கு மாநில அரசும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் சார்பிலே வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர்களின் வீர விளையாட்டாகவும் பண்பாட்டு சின்னமாகவும் விளங்கும் ஜல்லிக்கட்டை நடத்த தமிழக முதல்வர் உறுதியாக உள்ளதாக அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் மேற்கொள்வார் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு ஒரு வீர விளையாட்டு, பண்பாடு நாகரிகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சின்னமாக தமிழ்நாடு கருதுகிறது. ஆகவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழருடைய நாகரிகத்தின் சின்னமாக விளங்கி கொண்டிருக்கிற ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்று உறுதியோடு இருந்தார். தற்போது மீண்டும் இது குறித்து ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்திலே வழங்கி இது நடவடிக்கை எடுப்பதற்குரிய உரிய முறையிலே மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நடவடிக்கை.
பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி உள்ளவரை தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறாது என மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக நலனுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். சரியான வழிமுறைகளை பின்பற்றி ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை அரசு கூட்ட வேண்டும் என்றும் ஜவாஹிருல்லா கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஜல்லிக்கட்டு விளையாட்டை நடத்துவது வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய விருப்பம். அதற்கான வழிவகைகளை தமிழக அரசு செய்ய வேண்டும். இது தொடர்பாக தமிழக ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பம் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக இது தொடர்பாக தமிழக அரசு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும்.